தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் வசிக்கக்கூடிய பட்டியலின பழங்குடியின மக்களுக்கான மயானம் இல்லாத அவலங்கள், மயானத்திற்கான அடிப்படை வசதிகள், மயானத்திற்கான சாலை வசதிகளை குறித்து தலித் விடுதலை இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஒரு ஆய்வினை மேற்கொண்டது. அந்த ஆய்வில் ஏழு மாவட்டங்களில் மட்டுமே நூற்றி அறுபத்தெட்டு கிராமங்களில் மயானங்கள் இல்லாத அவலங்களை கண்டுபிடிக்கப்பட்டு தொடர்ந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக பல்வேறு கட்ட போராட்டங்களை தலித் விடுதலை இயக்கம் எடுத்து வருகிறது. அது மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் போராட்டம் எடுக்கப்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வள்ளுவர் கோட்டத்திலே ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதமும் தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக முன்னெடுக்கப்பட்டும் இன்று வரை அரசு மிகவும் மெத்தனம் காட்டி வருவதாக அதனை கண்டித்தும் மயானத்திற்கு முன்னுரிமை அடிப்படையில் மயானங்களை செய்து கொடுக்க வேண்டும், பட்டியலின மக்களுடைய மயானங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், பட்டியலின மக்களுடைய மயானங்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும், சாலை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை முன்வைத்து இன்று தலித் விடுதலை இயக்கத்தின் ஒருங்கிணைப்பில் பனிரெண்டுக்கு மேற்பட்ட தோழமை அமைப்புகளினுடைய ஒருங்கிணைப்பில் மரியாதைக்குரிய ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் மதிவேந்தனுடைய இல்லம் முற்றுகையிடுவதாக அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று அமைச்சரின் வேண்டுகோளை ஏற்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு சுமூக தீர்வு ஏற்படும் என்று நம்புகிறோம். ஒரு சில கிராமங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் முன்னுரிமை கொடுத்து மயானங்களுக்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்று உறுதி அளித்திருக்கிறார். இருந்தாலும் எங்களுடைய ஆதங்கத்தை அவரிடம் முன்வைத்திருக்கிறோம். கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இறந்த பின்பும் இந்தியா சுதந்திரம் அடைந்த எழுபத்தைந்து ஆண்டுகளை நிறைவடைந்தும் கூட பட்டியலின மக்கள் இறந்தால் புதைக்க மயானம் இல்லாத அவலம் உலகத்தில் எந்த நாட்டிலுமே இல்லை என்பதனை வலியுறுத்தியும் மயானத்திற்கான முன்னுரிமையை அரசு வழங்க வேண்டும், அதற்கு அமைச்சர் உறுதுணையாக இருக்க வேண்டும், அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும், உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறோம். அதனை நம்பி இன்று நடைபெறுகின்ற முற்றுகை போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. இதில் காலதாமதப்படுத்தப்படுமையானால் தொடர்ந்து தலித் விடுதலை இயக்கம் பட்டியலின மக்களுடைய மயான பிரச்சனைகளை முன்னெடுப்போம். அதில் தோழமை சக்திகளையும் இணைத்து கொண்டு தொடர் போராட்டங்களை முன்னெடுப்போம் என்பதனை அரசின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். சா. கருப்பையா, தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில தலைவர்.